சரிம்மா, எல்லாம் ஆரத்தில ரெடி பண்ணி வைங்க. எங்க தலைவி அம்மா வராங்க. வீட்டுல யாருமா இருக்கிறது?
யாரும்மா நீ?
ஆரத்தில ரெடி பண்ணி வைங்க, எங்க தலைவி அம்மா வராங்க.
ஆராத்தி ரெடி பண்ணி வைக்கிறதா?
ஆ,
யார் அந்த தலைவி?
எங்க தலைவி அம்மா வராங்க,
எங்க வராங்க?
இங்க வராங்க.
இங்கேயா? வரட்டு வரட்டு, கரைச்சி வைக்கிறேன்.
உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கீங்க? எங்க தலைவி அம்மா ஓட்டு கேட்க வந்துட்டு இருக்காங்க.
எங்க வீட்டில் 7 பேர் இருக்கிறோம்.
7 பேர் இருக்கீங்களா? அப்ப உங்க ஓட்டு ஃபுல்லா எங்களுக்கு தான் போடணும்.
ஆமாம். ஃபஸ்ட்டு உங்கள் தலைவியம்மா கூட்டிகிட்டு வா, அப்புறம் நான் பார்த்துட்டு ஓட்டு போடுறேன்னா போடாதுன்னு சொல்கிறேன். போ.
எங்க தலைவி அம்மா பாத்தீங்கன்னா உங்களுக்கே ஓட்டு போடணும்னு தோணும்.
பாவத்தை. அப்படியா?
ஆரத்தில கரைச்சு வைங்க.
சரி, நான் கரைச்சி வைக்கிறேன். உங்கள் தலைவியம்மா போய் கூட்டிகிட்டு வாமா.
ஓடுங்கம்மா
வாங்க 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 வாங்க.
வணக்கம்மா.
வணக்கம்மா. எங்கேருந்து வரீங்க எல்லாம்?
எல்லாம் ஓட்டு கேட்க வந்திருக்கோம்.
ஓட்டு கேட்கவா?
மறக்காம நமக்கு ஓட்டு போடுங்க. நம்ம ஓட்டப்பானைக்கு போடுங்க.
ஓட்டப்பானைக்கா?
நம்ம ஓட்டப்பானை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க.
என்னங்கம்மா ஓட்டப்பானைக்கு போட சொல்றீங்க? ஓட்டப்பானையில் போட்டால் கீழே வந்துடாதா?
அட ஓ, அது பானை சின்னத்தோட பேருமா ஓட்டப்பானை.
ஓ அப்படியா?
ஓட்டு வந்து நீங்க அங்க அது பூத்துல போடுங்க.
அப்படியா?
அப்படியே தான்.
ஏங்கம்மா உங்களுக்கு கண்ணு தெரியாதா?
அது ஒரு ஸ்டைலுக்காக போட்டிருக்கம்மா. இப்ப என்னம்மா உனக்கு பிரச்சனை?
அதை கழட்டுங்க, பார்க்க கண்ணு தெரியாத மாதிரியே இருக்குது.
கண்ணு தெரியாத மாதிரி இருக்குதா? கழட்டிட்டா போகுது.
ஆ சரி, அதை கழட்டி இந்த வீடு இருந்தா வேறு இப்படி கிடக்குது, இதெல்லாம் எப்போ போட்டு தருவீங்க?
ஆ,
ஓட்டு போட்டா?
நீங்க ஓட்டு போடுங்க, எல்லாமே தன்னால் நடக்கும்.
ஓட்டு போடுறதா?
கண்டிப்பா.
சரி போட்டுடலாம். இப்போ என்ன
ஆ,
சரி வா, சரி வளவளன்னு பேசாதீங்க.
பண்ணணும்?
எங்க தலைவி அம்மாக்கு ஆர்த்தி எடுங்க.
ஆர்த்தி கரைக்கிறதா? ஆமாம், ஒன்று மறந்துட்டேன்.
என்னத்த
கண்ணாடி கழட்டினதுக்கு அப்புறம் தான் தெரியுது, இது எங்கேயோ பார்த்த மூஞ்சி மாதிரி தெரியுது.
எங்கேயோ பார்த்த மூஞ்சி மாதிரினா?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஆடா அண்ணி, நீங்களா?
அட வெண்ணிலா, நானே தான்.
காரமா
சும்மா பேசிட்டே இருக்காதீங்க. எங்க தலைவி அம்மாக்கு ஆர்த்தி எடுங்க. தலைவி அம்மா ரொம்ப நேரம் நிக்க மாட்டாங்க வெயில்ல. சேர் போடுங்க, உட்காரட்டும்.
பேசு.
நீ மீனு தானே? ஆக மொத்தம் இதெல்லாம் உருப்படாது கேஸ். சரி, இப்படி வருதா? இப்படி வருதா?
எப்படி எடுத்தாலும் சரி, உங்க மனசு போல எடுங்க.
உங்களுக்கு ஆர்த்தி வேற எடுக்கணுமாங்க நீ? ஆ? ஓட்டு வேற கேட்க வந்துட்டீங்க நீ. சீ, போய் தொலை.
என்னம்மா, ஓ ஆராத்தி எடுத்து எல்லாம் முன்னாடி தான் ஊத்துவாங்க, இல்லைன்னா பின்னாடி ஊத்துற?
நீங்க வந்து ஓட்டு கேட்க வந்த நேரம் ஆர்த்தி எடுத்தல, தெருவுக்கே டிஸ்ட்ரிக்ட் கழிஞ்சிச்சு.
ஆ ஆ தெருவுக்கே திருஷ்டி கழிஞ்சிருச்சா?
அதான் அப்படி ஊத்திட்டேன். ஆ.
அப்ப எங்களுக்கு ஆராத்தி எடுக்கலையா? தெருவுக்கே சேர்த்து எடுத்தியா?
நீங்க அப்புறம் எங்க நிக்கிறீங்க?
எங்க நிக்கிறேன்? இங்கதான் நிக்கிறேன் வீதியில.
தெருவில் நிக்கிறீங்க, அதான் எடுத்தேன்.
இப்ப அது எப்படி பாத்துக்க. சரிம்மா, மறக்காம ஓட்டு போட்டுருங்க சரியா?
மறக்காம வீதி போட்டு விடுங்க.
மறக்காம ஓட்டு போட்டீங்கன்னா வீதியும் போட்டுருவோம், நீங்க என்னன்னு கேக்குறீங்களோ எல்லாத்தையும் போட்டுருவோம் சரியா?
ஆ?
மறக்காம ஓட்டு போட்டுருங்க. வணக்கம் சொந்தங்களே, நீங்களும் இது போல வந்து உங்க உரிமையை விட்டு கொடுக்காம உங்களுக்கு யார் பிடிக்குதோ அவங்களுக்கு போய் மறக்காம ஓட்டு போட்டுருங்க. ஜனநாயகத்தை வந்து நல்லபடியா நாம தான் கொண்டு போகணும். அதனால வந்து உங்களுக்கு யாரை பிடிக்குதோ, யாருக்கு ஓட்டு போடுறங்கிறது பெருசு கிடையாது. உங்களுக்கு யார் பிடிக்குதோ அவங்களுக்கு மறக்காம ஓட்டு போடுங்க. நாங்களும் ஓட்டு போட கிளம்பிட்டோம். கண்டிப்பா நாங்களும் ஓட்டு போட போறோம். என்ன ஓட்டு போட்டலாம்ல?
போடலாம்.
கண்டிப்பா ஓட்டப்பானை ஓட்டு போட்டுருங்க சரியா சொந்தங்களே? சரியா? மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதையும் தாண்டி பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க.
கிளிக் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.